அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, யாருமே கெட்ட விஷயங்களை வேணும்னு விரும்புறதில்லை. நல்ல நாள் பார்த்து திருமணம் முடிக்கணும், நல்ல நேரம் பார்த்து செய்யணும், நல்ல சூழ்நிலை தான் நமக்கு வேணும், இந்த நாள் நல்ல நாள் இல்லை, இந்த நேரம் கெட்ட நேரம், திருமணம் முடித்து கிளம்பும் போது நல்ல நேரத்துக்காக எதிர்பார்த்து இருப்பது, இப்படி பலவிதமான சூழ்நிலைகள்ல நல்லதைத்தான் நாம விரும்புறோம், நல்ல விஷயம்தான். ஆனா யாரு சுபஹ் தொழுகலையோ அவங்களுக்கு அந்த நாள் கெட்ட நாள். யாருடைய நேரங்கள் அல்லாஹுவை மறந்து இருக்கிறதோ, யார் அல்லாஹுவை மறந்த நிலையில சில நேரங்களை கழிச்சிருந்தாங்கனாலும் அந்த நேரம் அவங்களுக்கு கெட்ட நேரம்னு சூஃபியாக்கள்லாம் நமக்கு சொல்லுவாங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கெட்டதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. கெட்ட சு கெட்ட இரவை விட்டோம், கெட்ட நேரத்தை விட்டோம், கெட்ட நாளை விட்டோம், கெட்ட நண்பனை விட்டோம், கெட்ட அண்டை வீட்டாரை விட்டோம், இப்படி விஷயங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அந்த அற்புதமான துவாவை நாமும் ஓதி அந்த விஷயங்களிலிருந்து பாதுகாப்பை பெற அல்லாஹ் அருள் புரியணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் யௌமிஸ் சூஇ வ மின் லைலத்திஸ் சூஇ வ மின் சாஅத்திஸ் சூஇ வ மின் சாஹிபிஸ் சூஇ வ மின் ஜாரி சூஇ ஃபீ தாரில் முகாமா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன், மின் யௌமிஸ் சூஇ கெட்ட நாளை விட்டும், வ மின் லைலத்திஸ் சூஇ கெட்ட இரவை விட்டும், வ மின் சாஅத்திஸ் சூஇ கெட்ட நேரத்தை விட்டும், வ மின் சாஹிபிஸ் சூஇ கெட்ட நண்பனை விட்டும், வமின் ஜாரி சூஇ ஃபி தாரில் முகாமா நான் எந்த ஊர்ல தங்குறனோ அங்கு கெட்ட அண்டை வீட்டான் அமைவதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுறேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அத்துணை தீயவைகளில் இருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.